அதனால குருசாமியை நெருக்கி வருவது, அவரை சுத்தி இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும். தயவு செய்து அருளோடு வர இது. அதனால யாரும் கொஞ்சம் அவருக்காக கொஞ்சம் முழு ஒத்துழைப்பு நல்குங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பன்னிரு கையனுக்கு, கண்ணுக்கு, கடம்பனுக்கு, குகனுக்கு, சண்முகனுக்கு அரோகரா. காவடி கண்டவன் பால் காவடி, மயில் காவடி, சந்தன காவடி, சர்ப்பக்காவடி, அழகனை சிவனை ஆராதனை செய்து அவனை இந்த நகரில் அருள்பாலிக்க செய்ய தைக்கிருத்திகை நன்னாளில் இந்த விழா ஆண்டுதோறும் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. இவ்விழாவில் கலந்து கொள்ள வந்த பக்தர்கள் அனைவருடைய வாழ்விலும் எல்லா நலங்களும் வளங்களும் ஒரு சேர இறைவன் அருள்வான். இல்லாமை விலகி எல்லாம் கிட்டிய வேண்டும், நல்லவையெல்லாம் நடந்தேற வேண்டும். இங்கே நடக்கின்ற வேல்குத்தும் திருவிழாவில் இங்கே தீமைகள் ஒழிந்து நன்மை பிறக்கப் போகிறது. அக்னி எனும் பாவத்தில் மனிதனுடைய கர்மங்கள் எல்லாம் அங்கே மிதிக்கப்பட்டு புண்ணியமெனும் நன்மையை பெறுவதற்காக ஆண்டுதோறும் முருகனுடைய கிருத்திகை நன்னாளில் தை மாதத்தில் இவ்விழா சீரும் சிறப்புமாக நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த விழாவை உலகறிய செய்து கொண்டிருக்கின்றோம். வர்ணனைகள் மூலமாகவும் இவ்விழாவை சிறப்பிப்பதற்காக ஊடகங்கள் வாயிலாக, யூடியூப் வாயிலாகவும் இங்கே காண முடியாத விழாவை பக்தர்கள் வீட்டிலிருந்தே காண்பதற்காக சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. ஊரறிய உலகறிய உள்ளத்தவர் போற்றுகின்ற விழாவாக தைக்கிருத்திகை பாடி நகரை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. ஆண்டுகள் கடந்தோடி எழுபத்தி எட்டாவது ஆண்டின் இலக்கை அடைந்திருக்கிறது. முன்னவன் சொன்ன வழியிலே இங்கே அந்த வழியை கடைபிடித்து அன்றைய காலத்தில் உருவாக்கிய மூதாதையர்களுடைய வழிப்பிரகாரம் இன்றும் இந்த திருவிழா நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. ஆகையால் இங்கே ஆண்டுக்கு ஆண்டு அவனருள் கிட்டிடும், அவனுடைய திருவருள் கூடிக்கொண்டே செல்கிறது. களம் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் இறைவன் அருள் இங்கே அனைத்து மனித உயிர்களுக்கும் கிட்டிட வேண்டும். எல்லாம் வல்லவன் இங்கே அருவமாகவும் உருவமாகவும் காட்சி தந்து இறைவனுடைய பேரருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் சேரப்பெற எல்லாம் வல்ல இறைவன் பேரருள் புரிவான். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சங்கரன் முதல்வனுக்கு, சண்முகனுக்கு, சரவணனுக்கு, கந்தனுக்கு, குகனுக்கு அரோகரா அரோகரா.
பரகணபதே நற்கதியும் தந்தருள்வாய்.
கொஞ்சம் பின்னாடி இருந்தா
பாத்து பாத்து வேல் சார், வேல் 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 வச்சிருக்காங்க. கவனம் கவனம், அருள்ல இருக்க கவனத்தை செலுத்துங்க. அம்மா விலகி வாங்க, விலகி வாங்க, குறுக்க போக கூடாது, போங்க, விலகி வாங்க, விலகி வாங்க, விலகி வந்துருங்க அக்கா, விலகி வாங்க சார், விலகி வாங்க சார், விலகி வாங்க அக்கா. அம்மா சொல்றத கேளுங்க. விலகி வாங்க, விலகி வாங்க, விலகி வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பன்னிரு கையனுக்கு, சண்முகனுக்கு, சரவணனுக்கு, பன்னீர் மலையாக இருக்கின்ற மக்களுக்கு, சந்தனத்தில் அலங்கரிக்கிற முருகனுக்கு அரோகரா.
வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடி வா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடிவேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, ஓடிவா அன்பரை நாடி வா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா.
ஹலோ சீபா, சீபா பாட்டு வேணாம் சீபா. ஒரு அரோகரா, அரோகரா.
அக்கா, அப்படியா? அப்படியா?
ஹலோ சார், ஊர்வலத்துல இருக்கிற போலீஸ் கவனிங்க சார். ஊர்வலத்துல இருக்கிற போலீஸ், இந்த தேருக்கு பின்னாடி வண்டிகள்லாம் வருது இல்லைங்களா? இந்த வண்டிங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க நிக்காம அங்கங்க நிக்காம கண்டினியூட்டிவியா தேர் பின்னாடி அப்படியே கண்டினியூவா வண்டிங்க வரா மாதிரி பாத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் தேர் போகும்போது பின்னாடி பின்னாடி அந்த வண்டிகள்லாம் அப்படியே கூடவே போலீஸ் கூட்டு வந்துடணும். நடுவுல கேப் விட்டு தேர் ஒரு சைடு வண்டி ஒரு சைடு நிக்க கூடாது. இது இன்ஸ்பெக்டர் சார் உத்தரவு. தேர் கூட போற போலீஸ் அந்த வண்டிங்க கூ- சேர்த்து கூட்டு போயிரு.